அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. சிரிப்பு மனிதனுக்கு மட்டுமே வழங்கிய சிறப்புகளில் ஒன்று சிரிப்பு என்பது. சிரிப்பே மருந்து என்பார்கள். வாய்விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் என்பார்கள். சிரிப்பு பலவிதம். ஆகாத சிரிப்புகள், கூடாத சிரிப்புகள். ஏளன சிரிப்பு, ஏமாற்று சிரிப்பு, அட்டகாச சிரிப்பு, அநியாய சிரிப்பு, பரிகாச சிரிப்பு, பயங்கர சிரிப்பு, ஆகுமான சிரிப்புகள், சந்தோஷ சிரிப்பு, சமாதான சிரிப்பு, அன்பு சிரிப்பு. ஓடவிட்டு சிரிப்பவன் வஞ்சகன் என்பார்கள். ஓயாமல் சிரிப்பவன் கிறுக்கன் என்பார்கள். எனக்கு தெரியாது என்று சொல்லி சிரிப்பவன் பசப்பாளி என்பார்கள். ஆனால் குர்ஆனிலே சிரிப்பு குறித்து சொல்லக்கூடிய நேரத்தில் குறைவாக சிரியுங்கள், அதிகமாக அழுகுங்கள் என்று குர்ஆன் சொல்லுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், அல்லாஹ்வின் ஆணையாக நான் அறிந்தது போன்று நீங்கள் அறிந்திருந்தால் குறைவாக சிரிப்பீர்கள், அதிகமாக அழுவீர்கள் என்றார்கள். யார் அதிகமாக சிரிக்கிறார்களோ அவருடைய உள்ளம் இறந்து போகும் என்றார்கள். ஆகவே குறைவாக நாம் சிரிப்போம், மறுமையும் மௌத்தையும் நினைத்து அதிகமாக அழுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.